அனைவருக்கும் என்னுடைய அன்பான வரவேற்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஸ்காட் நிறுவனத்தை பொறுத்த அளவில் ஒரு மிக முக்கியமான நாள். நாங்கள் இந்த பகுதியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த கன்னியாகுமரி இந்த டிஸ்ட்ரிக்டுகளில் ஏறத்தாழ 40 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறோம். அந்த 40 ஆண்டுகள் சேவையில் ஒரு சேவை வந்து மருத்துவ சேவை, சுகாதார சேவை. அந்த பணியை இன்னும் மேம்பட செய்வதற்காகத்தான் இந்த மருத்துவமனை, ஸ்காட் மருத்துவமனையை நிறுவினோம். நிறைய அநேக எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் பண்ணிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பகுதிக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு சேவையான ஒரு கேன்சர் புற்றுநோய் சிகிச்சை, கேன்சர் ஸ்பெஷாலிட்டி ட்ரீட்மெண்ட்டை இந்த பகுதிக்கு கொடுக்கணும் என்பது எங்களுடைய மிகுந்த ஆர்வம். அதிலும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலோடு இணைந்து கொடுக்க வேண்டும் என்பது ஒரு முடிவு. அதன் அடிப்படையில் நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியில் இந்தியாவிலேயே முதன்மையாக இருக்கக்கூடிய ஒமேகா மருத்துவமனை, கேன்சர் கேர் மருத்துவமனை வந்து ஹைதராபாத்தில் ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சுருக்காங்க. 13 ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த ஒமேகா கேன்சர் மருத்துவமனை என்னுடைய கொலாபரேஷனில் இந்த பகுதிக்கு அந்த சேவையை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதன் அடிப்படையில் ஒமேகா மருத்துவமனையினுடைய நிறுவனர் அந்த ஹோல் இந்தியாவுக்கு அவர்கள் ஏறத்தாழ 11 ஸ்டேட்டில் சென்டர்ஸ் போட்டு செய்கிறாங்க. அந்த மருத்துவ அவன் பணியினுடைய நிறுவனர் டாக்டர் வம்சி அவர்களும் அவர்களுடைய டீமும் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஹைதராபாத் ஹெட் குவார்ட்டர்ஸ். அவர்களை நான் அனைவர் பேராலும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன் இந்த நம்முடைய பகுதிக்கு. இந்த ஒமேகா மருத்துவமனை குறித்து அவர்களும் சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்த அளவில் they are almost number 1 in the entire country for cancer care and also multi speciality care. அவர்களுடைய புதுமையான விதம் என்னவென்றால், அதை டிஜிட்டல் மயமாக்கி அதை சாதாரண மக்களும் அது பெறக்கூடிய அளவிற்கு தேவையான இந்த கம்ப்யூட்டர் அல்லது சாஃப்ட்வேர் ஃபெசிலிட்டிஸை உருவாக்கி அந்த பணியை செய்கிறாங்க. அதுலேயும் ஸ்பெஷாலிட்டி ஆஃப் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் ரோபோட்டிக் கேன்சர் கேர் ட்ரீட்மெண்ட், அந்த சர்ஜரிஸ், இது போன்ற துல்லியமான சிகிச்சைகளை செய்வதில் அவர்கள் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு, ஹோல் இந்தியாவை எடுத்துக்கிட்டால் மல்டி தௌசண்ட் ஆஃப் பீப்புளுக்கு இந்த கேன்சர் கேர் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்ருக்குறாங்க. அதில் டாக்டரை பொறுத்த அளவில் is one of the top most doctor for oncology, இந்த கேன்சர். அவர்கள் இதில் ஏறத்தாழ 1000 பேர் டெய்லி அவங்க ஒரு ஆஸ்பத்திரிலேயே வராங்க. அந்த இதில் டாக்டரே பர்சனலாக ஒரு 100-200 பேர் அவர்களே ட்ரீட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அவர்களுடைய பணியும் அவர்களுடைய எஃபிஷியன்சி உண்டு. ஒமேகா குரூப் என்று சொன்னால் இந்தியா முழுவதுமே இன்றைக்கு தெரியும். அவர்கள் மல்டி ஸ்பெஷாலிட்டிக்கும் சிறந்தவர்கள், கேன்சருக்கும் சிறந்தவர்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டில் முதன்மையாக நம்முடைய இடத்திற்கு அவர் வருகை தருகிறார்கள். நம்மோடு அவர்கள் இணைந்து பணி செய்வதற்கு அவர்கள் ஒத்துக்கொண்டு அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் தான் ஒமேகா குரூப் முதல் முதலையாக இப்போ அடியெடுத்து வைக்கிறாங்க. அவர்களை நான் இந்த பகுதி மக்கள் அனைவருடைய பேராலும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த பகுதியில் கேன்சரும் மிக அதிகமாக உள்ளது. சம் ஃபேக்டர்ஸ் ஆஃப் என்வரன்மெண்ட், அந்த ரேடியேஷன் காசஸ் எல்லாம் நிறைய இங்கே இருக்கிறதுனால, இந்த ரேர் எர்த்ஸு அந்த இந்த மாதிரி உள்ள காரியங்கள்லாம் நம்முடைய கோஸ்டல் பெல்ட்லாம் அதிகமாக இருக்கிறதுனாலையும், கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் அதிக யூசேஜ் ஆகிறதுனாலையும் கேன்சர் அதிகமாக உள்ள இடம் நம்முடைய சதர்ன் ரீஜனாக இருக்குது. இந்த பகுதிக்கு cancer speciality is very much required. அதில் இந்தியாவிலேயே முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ரெப்யூட்டேஷன் உள்ள ஒரு நிறுவனம் ஒமேகா மருத்துவமனை. அவர்களுடைய சர்வீஸை நம்ம இந்த பகுதிக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அவர்களும் அதற்கு கருணை கூர்ந்து இசைந்து இன்றைக்கு வருகை தந்த எப்பயோ வந்து அவங்க எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் பேஸ்டாகவும் சிட்டியில் ஒரு ஹாஸ்பிட்டல் வண்ணார்பேட்டையில் எங்களுக்கு ஒரு டயக்னோஸ்டிக் சென்டர் இருப்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாபு டயக்னோஸ்டிக் சென்டர். அதை பேஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு கேன்சர் ஸ்பெஷாலிட்டி ஒன்று செய்யலாம்னு இப்போ செய்கிறதுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு தேவையான அந்த ரேடியேஷன் தெரப்பி, பங்கர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அந்த காரியங்களெல்லாம் இப்போ ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கான முயற்சியில் இப்போ அதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு ஒமேகா குரூப்புடைய அந்த முழு அவர்கள் தான் இதை எடுத்து நடத்த போகிறாங்க.
Omega Group will be running on the entire multi-speciality and the cancer care in this region. அது இந்த நம்ம நெல்லை பகுதிக்கும் இந்த சதர்ன் தமிழ்நாடுக்கு இது பெரிய பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த கேன்சர், இந்த புற்றுநோய் பிரிவில் நம்ம ஒரு நல்ல ஒரு சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்கு ஒமேகாவுடைய ஒத்துழைப்பு கிடைத்திருப்பது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். மிக விரைவில் இந்த ஹை எண்ட் மெஷின்ஸ், இப்பொழுதெல்லாம் ரொம்ப ஹை அட்வான்ஸ்டு மெஷின்ஸ் எல்லாம் இப்போ வருகிறதா வந்துச்சு. ரோபோட்டிக் விதமாக அந்த ட்ரீட்மெண்ட்டு, ஆப்ரேஷன்ஸ், ஸ்கேன்ஸ், ஆமாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி செய்யக்கூடிய சிகிச்சை முறைகள், இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ரேர். அதெல்லாம் இன்றைக்கி உருவாயிடுச்சு. அது நானே போய் விசிட் பண்ணேன் அவங்க ஹாஸ்பிட்டலில். மிக பிரமாதமாக ஒரு அமெரிக்கன் ஸ்டாண்டர்டு அல்லது யூரோப்பியன் ஸ்டாண்டர்டில் அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய மருத்துவமனைகள். அந்த இதை அவர்களுடைய ஒத்துழைப்பில் நம்ம திருநெல்வேலியிலையும் நம்ம நடத்துறதுக்கு முயற்சி எடுத்துருக்கிறோம். இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே ஒரு 1,40,000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குது. மல்டி ஸ்பெஷாலிட்டிக்கான மற்ற வசதிகள்லாம் இருக்குது. இப்பொழுது இந்த கேன்சர் ஸ்பெஷாலிட்டிக்குள்ள காரியங்களையும் இணைத்து மிக பெரிய அளவில் செய்யலான் இருக்கிறோம். அதுக்கு ஒமேகா குரூப் நிறுவனமே அதை வந்து நடத்துறதுக்கு உள்ளது என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் வம்சி அவர்கள் இன்னைக்கு இந்தியாவிலேயே முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க கேன்சர் கேர். அவர்கள் இன்றைக்கு இங்கே வருகை தந்து இதை லான்ச் பண்ணுறாங்க. அவர்களிடத்துலேயே நான் அவர்களும் இதை குறித்து கொஞ்சம் பேசுவாங்க. நீங்களும் வருகை தந்ததற்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.